எனக்கு இருவருக்கும் திருமணம் முடிந்து விட்டது.
என்னடி? அடடே,
அரண்மனை வாழ்க்கை நான் ஆசைப்படல, இருந்தாலும் பஞ்சனைக்கு போகலாம், இருவரும் உல்லாசமா இருக்கலாம், வாங்க போகலாம்.
உல்லாசமா? ஏய், என்ன பார்த்தா அரடி தள்ளி நிக்கிற ஆடு மேய்க்கிற கழுதை நிக்க அத்தான் அருகாமையில் வர என்ன திமிரு இருக்குண்டி உனக்கு?
என்னங்க
உன்னை சுலபமான போட்டண்டி. ஆனா தந்திரமாக எனது அரண்மனை இருக்கும் நீதிமன்றத்தில் நுழைந்து கெடுத்த என் கையால திருமகளை வாங்கி கட்டிக்கிட்டு பாரு.
அத்தா,
சபாஷ் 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 டி. ஏய், நீ நினைக்கிறாண்டி ஆடம்பர வாழ்க்கை வந்து விட்டது, அதிகார வாழ்க்கை கிடைத்து விட்டது, இனிமேல் நமது வாழ்க்கை சொர்க்க வசந்த வீச போகின்றேன். உன் மனதிலே நீ கட்டி வைத்த மனக்கோட்டை எல்லாம் மண் கோட்டையை தாண்டி போகும்.
என்னங்க
ஊர் உலகத்திற்கு வேண்டுமானால் நாம் இருவரும் கணவன் மனைவி இருக்கலாம்.
அத்தா, அப்படி
ஆனால் இந்த உள்ளறையில நீயும் நானும் தனித்தனி திருமணமா முதலில் மாலை ஒரு கேடாம் உன் முகத்தில் கூட ஓடுகிறது.
இந்நாட்டு இளவரசருக்கு மன நிம்மதி இல்லாமல் திருமணம் நடந்திருக்கிறது. பூச்சி செய்து விட்டேன். இப்போது என் மனைவியை பார்க்க வேண்டாம். மீனா,
எனக்கு அத்தா
இதுதான் தக்க சமயம் வந்து விட்டது, நேரம் வந்து விட்டது.
அப்படியாங்க? என்ன சொல்றீங்க?
நாம் போட்டது திட்டம்.
ஆமா,
இந்நாட்டு இளவரசனுக்கு ஏழரசனுக்கு மன நிம்மதி இல்லாமல் திருமணம் நடந்து விட்டது.
ஆ என்ன சொல்றீங்க?
மன நிம்மதியே இல்லை.
அப்படியா?
பிடிக்காத ஒரு திருமணம் செய்து கொண்டார்.
ஆ
மனக்காவல் இருக்கிறார். அதற்கு என்ன செய்ய தெரியுமா? அவன் நைஸாக பேசிக் கொண்டு வருகிறேன்.
சொல்லுங்க. அப்படியா?
உன் ஆசை வார்த்தை கூறி உன் காதல் வலையில் சிக்க வைக்க வேண்டும்.
கூறி
அவனை சிக்க வைத்து நாடு நகரம் உப்பு சட்டு உறவோடு உயில் சாசனம் எழுதி வாங்கிவிட்டால் இந்நாட்டுக்கு மகாராஜா நான், மகாராணி நீ.
அப்படியா? ஆ
அப்படி இருக்கு. எப்படி இருக்குது?
சரிங்க.
அழைத்து வருகிறேன்.
அப்படியா?
சீக்கிரம் முடிக்க வேண்டாம்.
சீக்கிரம் வாங்க போகலாம்.
என் குலதெய்வம் தளபதி சந்திக்கணும். எங்கு
இளவரசி, இளவரசி, பாட்டில உன் மனம் வாடிக்கொண்டிருக்கிறது.
தளபதியாரே, தளபதியாரே,
பூத்து சொற்கொள்ளும் சந்தாமரை போல இருக்க உன் முகம் வாடி இருக்கிறது.
உண்மைதான். சேற்றிலும்
அன்றே உரைத்து உன் தந்தையிடம் மதிகட்டார் உன் தந்தை என்னவென்று நீதி வழங்க வேண்டும், நீதி நீதி என்று உனக்கு அநியாயம் செய்து விட்டார். அவள் யார்? சேக்கடை. சேக்கடை சேர்த்து விட்டார்களே, நியாயமா? என் மனம் குமுறுகிறது. ஐயோ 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 ஐயோ.
தளபதியாரே, நான் ஆடாவிட்டால் சரி, நான் இருந்தாலும் தன் தசையாடு என்பார்கள். எனக்கென்று ஒரு குறை என்றால் உங்கள் மனது பதறுகிறது.
பதறுதா?
எப்பேற்பட்ட உள்ளம் இது தளபதியாரே.
பதறுகிறது, பதறுது, பதறுது.
இனிமேல் இந்த விஜயபுர நாட்டு கோட்டிலே என் கால் படக்கூடாது.
கால் படக்கூடாது.
நான் எங்கோ செல்கிறேன், ஆனால் எனக்கு நீங்கள் தான் எனக்கு தனிமை ஏற்படுத்தி தர வேண்டும்.
அப்படியா?
இனிமேல் இந்த விஜயபுர நாட்டு கோட்டையில் கால் வைக்க கூடாது.
கூடாது.
குறிப்பாக தாலி கட்டிய மனைவி கலைச்சலின் முகத்தில் முழிக்கவே கூடாது.
உங்களுக்கு மன நிம்மதி வேண்டும் என்றால் என்னோடு வாருங்கள். மக்களோடு மக்கள் கலந்து சென்றால் மன நிம்மதி வரும். அது மட்டும் இல்ல, மிஸ் மிஸ் மீனா, மிஸ் மிஸ் மீனா குறி சொல்கிறாளாம்.
யார் அவர்கள்? புரியா?
அங்க சென்றால் மன நிம்மதி வந்துடும்.
ஏன்? ஓஹோ, எனக்கு ஒரு எதிர்காலம் ஏதோ சரியில்லையா?
வந்துடும், வந்துடும்.
அடடடடா, என் தந்தைக்கு கிட்டாத யோசனை, ஏன் என் மனைவிக்கு கிட்டாத யோசனை? எனக்காக எதிர்காலம் சரியாக இருக்க வேண்டும் என்று நினைத்து என் எதிர்காலத்தை கணிக்கலாம் என்று உரைத்து விட்டீர்களே தளபதியாரே.
ஆமாம் இளவரசி, இளவரசி.
அடுத்த பிறவி ஒன்று இருந்தால் நாம் இருவரும் நிச்சயமாக அண்ணன் தம்பி சகோதரனாக பிறக்க வேண்டும். இப்போது செல்லலாம் அந்த மீன நிலத்தை நோக்கி, எதிர்காலத்தை கணிக்கலாம்.
செல்லாம் ஓகே.
தளபதியாரே, என் தெய்வமே நீங்க. தளபதியாரே, புறப்படலாம்.
புறப்படலாம்.
வேடிக்கை இதுவல்ல, வாடிக்கையில் விட்டு விடலாம். அதுதான் எப்பேற்பட்ட படிப்பு. புறப்படலாம் வாங்க.
ஏன் கிணறு படம் ஆழக்கணவழியே அவருக்காக உக்காந்து காத்து கொண்டிருக்கலாங்க. எனக்கு என்னங்காச்சு?
மீனா, மீனா, இதோ அழைத்து வந்து விட்டு
சொல்லுங்க. என்னத்தா மீனா மீனான்னு இருங்க. மீனா மீனான்னு ஏழை ஒரு எதுக்கு ஏழை ஒரு தெரியலங்க. எவ்வளோ அடையாளங்க.
நீ என் பொண்டாட்டி,
டேய் தெரிஞ்சுக்க ஜாகிர ஐயா வாயா அவனு சி இல்ல ஓரா பண்ணாட்டி நானு
நீ என் பொண்டாட்டினா கொஞ்ச நாளைக்கு அப்படியே நாடு நாடு போனோம்.
கூட்டி குத்துரு. ஆமா
கூட்டி குத்த வீடு தான் குபேர் வீடு.
அட மாடு பையா.
கூட்டி குத்த அப்புறம் மாடி மாடி நிற்கிறாப்போ
எனக்கு இப்ப எங்க இருக்க நாட்டில ஒருத்தருங்க அப்படியே அழைச்சாங்க பாக்கலாம்.
பின்னாடி வந்து கொண்டு இருக்கிறார். இளவரசி
தளபதியாரே, உங்கள் பேச்சை கேட்டு நான் நடந்து வருகிறேன். எனது கை காலெல்லாம் சோர்ந்து போதே. அந்த மிஸ் மிஸ் மீனாவின் நிலம் எங்குதான் உள்ளது?
சொல்லுங்க, எங்கதான் உள்ளதா?
ஆமா, அடுடே, ஆமா, அப்படியா?
புறப்பட்டு வந்து கொண்டே இருங்கள். நீ என்ன சொல்லாம இருங்கள், வந்தால் கஷ்டமில்லை.
அப்படியா?
ஆமாம்.
அப்படி என்றால் அவர்கள் எல்லாம் இங்கு வந்து விட்டதா? இது இது யார் குடிசை? இது
இந்த மீனாறு குடிசை இதுதான்.
இதுவா? இந்த குடிசை மீனாவின் குடிசையா?
ஆமாம்,
ஆமா, கதவு சாத்திருக்கிறது. ஒருவேளை உள்ள
என்று பெற்றிருக்கும் இன்னும் மூடி இருக்கிறது.
அப்படியா?
தட்டி பார்க்கலாம்.
அப்படியா? நான் தட்டி பார்க்கட்டுமா? தளபதியாரே, மேல்நாட்டிலிருந்து ஒரு கப்பப்படம் வருகிறது. அந்த கப்பப்படத்தை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள்.
பெற்றுக்கொள்ள வேண்டாம், ஒப்படைக்கூடாது.
அரசாங்கத்தில் ஒப்படைக்க கூடாது. நான் சென்று அந்த மீனாவத்தை எதிர்காலத்தை கணித்து வருகிறேன்.
அப்படியா?
உங்கள் இளவரசன் எதிர்காலத்தை கருத்து தெம்பாக வருகிறார். கூடிய விரைவிலே செங்கோல் பிடித்த ஆட்சி தகுதி உங்களுக்கு வர வேண்டும்.
தகுதி.
ஒரு இளவரசனாக அப்பேற்பட்ட நாடாளும் பதவி உங்களுக்கு.
இளவரசி, நாடா நகரமா எடுக்க வேண்டாம். நாட்டு மீது நகரம் ஆசை இல்லை.
தளபதியாரே, அப்படி என்றால் இந்த இளவரசன் ஆசை உங்களுக்கு ஆசை இல்லையா?
நீங்க சந்தோஷமாக இருக்க வேண்டாம்.
எனக்கு தான் ஆசை. என்னுடைய ஆசை நிறைவேற வேண்டும். உங்களுக்கு தான் நாடு. நீங்கள் சென்று கப்பப்படத்தை பெற்று வாருங்கள்.
அப்படியா?
நான் ஜாதகத்தை ஆமா,
அப்படியா? நீ இஷ்டம் போல் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீங்க சென்று உண்டு வாய்.
அதுதான் சென்று வாருங்க. பார்த்து பார்த்து போங்க. பார்த்து பார்த்து போங்க.
இதுக்குதான் ஒவ்வொருத்தருக்கும் ஆலோசனை கூறுவதற்கு இது போல ஒரு நண்பர்கள் தேவை. எனக்கு இந்த பிறவில கிடைச்சிட்டாங்க. பாப்போம். சரி, கதவை தான் தட்டி பார்ப்போமே. ஏங்க வீட்டுல யாருங்க?
யாருங்க?
கதவை திறங்க.
நீங்க யாரு சொல்லுங்க?
இதே ஒரு நாட்டு இளவரசன் ஏழரசன் வந்திருக்குங்க, கதவை திறங்க.
நாட்டிலே இருக்கிறா இரண்டு வீட்டு வசலியா?
ஆமாங்க.
ஐயா ஐயா வாழ்த்துங்க ஐயா. ஐயா என்ன மனதார வாழ்த்துங்கள ஐயா.
ஐயோ அதை மூடுங்க, தயவு செஞ்சு அதை மூடுங்க.
என்னத்துங்க யாவள பத்துக்கிட்டா போட்டி எப்படியாங்க?
கண்ணுல படுறதெல்லாம் கசமலமா தெரியுது. மூடுங்க மூடுங்க.
ஐயா என்ன மனதார வாழ்த்துங்கள ஐயா.
ஆடை விலகுவது கூட தெரியாமல் ஒரு ஆடவன் அருகாமல் வருவது தவறு.
ஐயா நாட்டில வீட்டை பத்திரிக்கை சொல்லிட்டு நான் பக்கத்துல ஓடி வரும்போது ஆடை விழுதும் தெரியல ஐயா.
அப்படியா?
ஆமாங்க.
இருக்கட்டும். எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய ஒரு குறிமாதம் என்று உரைத்தாங்க. எதிர்காலத்தை எடுத்திருப்பவர் நீங்கள் தானே?
நானே தாங்க.
மீனா உங்கள் பெயர் தானே?
தாங்களே தாங்க.
உங்கள் இல்லத்தை கண்டறிந்து விட்டேன். என்னதான் நாட்டுக்கே இளவரசனாக இருந்தாலும் பொண்ணோ பொருளோ கொண்டு வரவில்லை. ஒரு ஜாதகம் கணிப்பவங்க, ஒரு குறியை கேட்கிறவங்க பொன் பொருள் போல பூஜை பொருட்கள் கொண்டு வந்தா தான் அப்பேற்பட்ட ஜாதகம் பலிக்கும்.
ஓய்
அதனால இன்னைக்கு விட்டுருங்க, நாளைக்கு இதே நேரத்துல வந்து என் ஜாதகத்தை கணிக்கிற நான் சென்று வர வழி
எனக்கு இல்லைங்க, ஏன் அவசரப்படுறீங்க?
ஏங்க இருக்குங்க
இங்க பாருங்க, என் வீட்டுக்கு வந்து பழம் யாரும் வச்சு நினைச்சதே இல்லைங்க. இங்க பாருங்க, ஹார்லிக்ஸ் சாப்பிடுறீங்களா, ஊசு சாப்பிடுறீங்களா, வேர்ல்டு சாப்பிடுறீங்களா, வாழைப்பழம் சாப்பிடுறீங்களா, பனானா சாப்பிடுறீங்களா, மாம்பழம் சாப்பிடுறீங்களா, சப்போட்டா
பண்ணனாவா? எனக்கு எதுவுமே வேண்டாங்க, ஒன்றுமே வேண்டாங்க. உங்க அன்புக்காக.
இல்ல இது சுகர் பேஷண்டா?
உங்க வேணாம்.
ஆமா, மாங்காய் சுகராக சொல்றேன்.
இங்க பாருங்க, உங்க அன்புக்காக ஒரு பாத்திரத்துல ஜலம் கொடுங்க, தண்ணீர் குடிச்சிட்டு போறேன்.
எனக்கு எங்க வீட்டு இருக்குது ஒரே ஒரு பாத்திரங்க.
ஒரே ஒரு பாத்திரமா?
ஆமாங்க, அதான் சொம்புங்க, சொம்பு
என்ன பாத்திரங்க? சொம்பா?
சொம்புல கொண்டு வந்த தண்ணி.
நல்ல சொம்பா கொண்டு வாங்க.
இந்த உன்னை விட மாட்டேன். இந்த முக்கணச்சாறு கொடுத்து என் பக்கம் திருப்புறேன் உனக்கு.
தள்ளி போங்க. ஐயோ ஆடை விலகுதுங்க. எல்லாருமே என்ன போல ஒழுக்கமா இருந்துருவாங்களா?
ஐயோ ஒழுங்கு தெரியும், குப்பை தொட்டில போடு.
பொட்டிக்கார மாதிரி ஒழுக்கமா இருந்தா பரவாயில்ல, என்ன பண்ண?
என் வாய் தானே, என் வாய் எப்படியா பட்டவரு.
சரிங்க, இப்போதே தடை இல்லாம குடிக்கிறேங்க.
அடா.
My God, Talak plus.
ஐயோ, பாக்குறதெல்லாம் டபுள் டபுளா ட்ரிபிள் ட்ரிபிளா தெரிஞ்சு பொழுது.
Talak plus.
Meena, உண்மை உரைக்கும் நேரம் வந்து விட்டது மீனா.
ஆ, என்ன
மீனா, எனது வாழ்க்கையில பெருத்தடி விழுந்து விட்டது மீனா.
ஆ,
எனக்கோ விருப்பமில்லாத திருமணம். திருமணத்தில் எனக்கு துளிர் கூட விருப்பமே கிடையாது.
எனக்கு உங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டதா?
என்னுடைய பார்வை. ஆமா,
உங்களை பார்த்து தெரியவில்லை. எங்க
தொட்டு தாலி கட்டிய மனைவி மீது சுண்டு விரல் கூட படல. ஆனால் எதிர்காலம் எனக்கு சரி வேண்டுதான் உள்ள தேடி வந்த எதிர்காலத்தை கணிக்க வந்த எனக்கு இப்பொழுது என் எதிர்காலமே நீதான் என்று முடிவு செய்துவிட்டேன்.
என்னங்க சொல்றீங்க? உங்க எதிர்கால நானா ஒரு நிமிஷங்க. நீங்க நாட்டு இளவரசரு, நானும் ஒரு 7 மாதத்து பிறந்தவங்க. உடனே செட் ஆகாதுங்க. இங்க பாருங்க, உங்களை போல ஆம்பளைங்களா லவ் பண்றேன்னு சொல்லுவீங்க. உங்க வேலை முடிஞ்ச பிறகு டாடா பாய் சொல்லிட்டு போற ஆம்பளை நீங்க. ஆம்பளை நம்ப மாட்டேன்,
மற்ற ஆடவரை போல் என்னை எடை போட வேண்டாம்.
நான் நம்ப மாட்டேன்.
நான் நடை போட்டு வரும்போது என்னை எடை போட்டு தாங்கள் பார்க்க வேண்டாம்.
நோ சாரி.
சொல்வதை கேளுங்கள். காதலுக்கு குலம் என்ன, கோத்திரம் என்ன, சாதி என்று சமயம் என்று கருதி மனிதன் நான் அல்ல. உன்னை எனக்கு பிடித்திருக்கிறது. நான் வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை என்றால் மண்ணோடு.
என்னங்க சொல்றீங்க?
ஒரு இளவரசராக இரு கரம் குப்பி சிரம் தாழ்த்தி கேட்கிறேன், என் காதலை ஏற்றுக்கொள்ள முடியாதா?
எனக்கு இங்க பாருங்க, எந்த ஒரு நொடியிலையும் என்னை விட்டுட்டு போக மாட்டேன். சத்தியம் பண்ணி கொடுங்க, அப்ப உங்களை நம்புறேங்க.
அப்படியா?
எஸ், ஆமா.
சத்தியம் தானே? அன்ற ரெண்டு திசையெல்லாம் ஒன்றானாலும், அரை கடலே வற்றி போனாலும், மண்டலத்திலே உள்ள விண்மீன்கள் உதிர்ந்தாலும், மதி கதிரவன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் இருந்தாலும், சத்தியமாக உன்னை விட்டு பிரியவே மாட்டேன்.
ஒன்றானாலும்
இது சத்தியம். மீனா, பெண்குலத்தின் மணிவிளக்கு, என் உள்ளமெல்லாம் பொங்குதடி. உன்னை பார்த்தவுடன் பஞ்சனை வாவா என்று கட்டிணைக்கிறது. மஞ்சம் போட்டு கொஞ்ச நாள் உன் மனதை விட்டு நீங்காது. கண் படுத்த பயன் நானே, கண்டு கொண்டேன் உன்னால் நானே. பெண் உருவாக எதிரே நின்று பேசும் தெய்வம் நீ மட்டுமே கண்ணே. LOV love YOU I love you.
எங்க
Meena, கோடி பிரம்மாண்ட நாயகி கோடான கண்ணுடையால் அகினி சொருவி என் பத்தினி பராசக்தி உத்தமி ஓம் சக்தி.
எங்க சோறு போறீங்க?
ஜியோ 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 என்ன
காரி முஜல்மோ.
ஜியோ
எனக்கு அத்தான் I love you செல்லம்.
மீன்குட்டி, I love you so much. I
ஐயோ எழுந்துருங்க.
ஜியோ.
யாரோ சொல்றாங்க கிளி கொஞ்சது நாய் நக்குதான். யார் சொல்றது?
அதே அந்த சக்காத்தி சொன்னாலும் அவ வாங்க நான் இசுன்னு போவோம்.
யாரோ சொல்றாங்கப்பா. மீனா, இந்த கரத்திற்கு தங்க காப்பு அணிவிக்க வேண்டும் முடிவு சொல்லிட்டு முத்தாரம்.
ஆ தங்க காப்பா வேண்டாங்க.
ஏ ஏ
எனக்கு எனக்கு தங்க காப்பா வேணாம், வேலைத்தோடு வேணாங்க. நான் பொருள் மேல ஆசைப்பட்டு விட்டேன்.
ஏ ஏ
அந்த பொருளை கண்டிப்பா தடையில்லாம தருவேன்னு சொல்லுங்க.
என் உயிரே உனக்காகத்தான். நீ இட்டவளை தட்டாமல் செய்து முடிப்பதற்காக பெறப்படுத்த ஆகையால உனக்கு என்ன வேண்டும், ஏது வேண்டும், தடையில்லாமல் இருக்கிற முத்தாரம்.
எனக்கு கேட்கட்டுமா? அப்படிங்க வரமில் இருக்கிற முத்தார மாலை, அந்த முத்தார மாலை மேல ஆசைப்பட்டு விட்டேங்க.
ஏ ஓ அரண்மனை முத்தாரமா?
அந்த முத்தார மாலை தான் வேண்டும்.
அது பழைய முத்தாரம், பழுதடைய முத்தாரம். உனக்காக நாளை காலைல கல்யாண் ஜுவல்லர்ஸ்ல புதிய ஆரமே வாங்கி தரேன் செல்ல
நீயா போயிட்டு சிங்கிள் டீ வாங்கி தர மாட்டேன், காட்டி போய்யா.
அது
நீ பேசுற, அங்க பேசுறே.
அது பொழுது தான் சாதாரணமா இருக்கு.
ஆமா மோசமா
இப்பொழுது அரசனா இருக்கிறதுல.
என்கிட்ட நீ மாட்டதான் போற.
சரி, உனக்கு தேவை முத்தாரம் தானே?
ஆமாங்க.
முத்தார மாலையோட வர நீ சீக்கிரமாக சென்று.
எனக்கு நீ மீனா உங்களுக்காக காத்து கொண்டு இருப்பீங்க. உங்க திருமுகத்தை பார்க்காம எனக்கு பச்சை தண்ணி கூட இருக்காதுங்க.
அப்படியா?
உங்களுக்காக நீ மீனா வழி மேல விழ வைத்து காத்து கொண்டு இருப்பேன்.
காத்து கொண்டுதான் இருக்கணும்.
ஆ
உனக்கென்று நான், எனக்கென்று நீ, நம் இருவருக்கும் உடல் தான் வெவ்வேறு, உயிராகப்பட்டது ஒன்றாகிவிட்டது.
எத்தனை பேர் சொல்லியோ
ஆகையால் உனக்காகத்தான் நான்
ஒருத்தி விட மாட்டேங்கிறியே,
சென்று வென்று வா.
ஒருத்தி விட மாட்டேன் லாக்காடு பையன்.
Me as a man discipline fellow.
ah நீயா?
Oh, okay, okay. சென்று வா, சென்று வா, சென்று வா.
யாரு?
எப்படியோ மீனாவுக்கு தேவை முத்தாரம். அந்த முத்தார மலையை கலை, ஐயோ, கலை செல்வி கிட்ட இப்பதான் சண்டை போட்டுட்டு வந்தோம். இப்போ சென்று முத்தார மாலை கேட்டா கொடுக்க மாட்டா. சரி விடு, மனைவிங்களை எப்படி கரெக்ட் பண்றது ஆண்களுக்கு தெரியாம இருக்கும். இப்பவே போற என்னுடைய மனைவி கலை செல்வியிடம் சென்று நயமாக வார்த்தை தேடுறேன். முத்தார மாலை பெற்று வந்து என்னுடைய அபிநய சரஸ்வதி மீனாவின் கழுத்துல போட்டு அழகு பார்க்கிறேன். இப்போது நயமாக செல்கிறேன். கலைச்செல்வி, செல்லோ பட்டி, ராஜாத்தி கலைச்செல்வி.
அரண்மனையில் ஒரு ஜாடகம் சொல்லி எங்கதான் போனாங்க தெரியலையே. அவர் தேடி பார்க்க வேண்டும்.
என்னங்க இளவரசி, இந்த இடத்துல இருக்கீங்க.
என்னங்க?
இந்த இடம் ஆடவர் வரவே பயப்படுவாங்க.
அப்படியா? அப்படிங்களாங்க.
அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல எப்படிங்க வந்தீங்க?
நான் எங்க சுத்தி பார்த்த இடம் தாங்க.
அப்படியா?
ஆமாங்க.
அடடடடா, என்ன தெரியும் உங்களுக்கு?
ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது நான் சென்று வரட்டுங்களா?
போதும் நிறுத்துங்க, எங்கேயும் நில்லுங்க. எப்ப உங்களை அரண்மனை பார்த்தனோ அப்ப உங்க மேல லவ் வந்ததுங்க.
லவ்வா?
ஆமாங்க.
ஐயோ, என்ன சொல்றீங்க?
ஆமாங்க.
ஏங்க நீங்க யாரு? ஒரு கோபுரம். நான் யார்? ஒரு குப்பை மேடு. அப்படி இருக்கும்போது உனக்கு எனக்கும் செட்டே ஆகாதுங்க.
செட் ஆகாதா?
ஆமா,
திருமணம் செஞ்சா உங்களை தாங்க திருமணம் செய்வேன்.
திருமணம் செஞ்சா என்னதான் திருமணம் செய்வியா?
ஆமாங்க.
செட்டாக ஒத்து வராமா?
என்னங்க இது? ஏங்க 5 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ளே என் மேல லவ்ன்றீங்களே, இது நியாயமா? இது தருவமா?
அப்படி லவ் பண்ணு எப்பா, அப்படி லவ் பண்ணி தான் ஏகப்பட்ட இதெல்லாம் ஆகட்டும்.
நீ என்ன என்ன சொல்ல மகாராணி.
உட்காரு,
வேணாம் வேணாம்.
லவ் லவ் கவ்வுது அப்படியே.
இங்க பாருங்க, சொல்றது கேளுங்க.
ஆ
நீங்க 1000 முறை எடுத்துரைத்தாலும் உங்க இச்சைக்கு இணங்க மாட்டேன், உங்களை லவ் பண்ண மாட்டேன். நான் வரேங்க.
நீங்க இது லவ் பண்ணலனா இதே இதை கத்தியால குத்தி செத்து போயிடுவேங்க.
அப்படியா?
ஆமாங்க.
மிக்க சந்தோஷம். பஸ்ல அடிபட்ட செத்தவனை பார்த்திருக்கேன், ட்ரெயின்ல அடிபட்டு செத்தவனையும் பார்த்திருக்கேன், கத்தியில குத்தி நீ செத்தவனை பார்த்ததே கிடையாது. நீ சாரு, நான் பாக்குறேன்.
சத்தியமா குத்திடுவேங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
சத்தியமா கண்டிப்பா குத்துவீங்க.
குத்திக்கோன்றானே. அப்புறம் என்ன, அல்பாயுசுல போலாமா? அல்பாயுசுல போனா கடைசியில என்ன பேயா வந்து சாவடிப்பியே.
மனசுல இவ்வளவு ஆசை ஏங்க நடிக்கிறீங்க?
இளவரசி, உன்னை காதலிக்கிறேன் உண்மைதான்.
சொல்லுங்க. அப்படியா?
ஆனால் எனக்கு என்று ஒரு கடமைகள் இருக்கிறது.
சொல்லுங்க.
அப்படி இருக்கும்போது என் தங்கையை திருமணம் செய்து முடித்து விட்டேன் உன்னுடைய அண்ணனுக்கு. அப்படி இருக்கும்போது தாய் வீட்டு சீதனமாக அவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நான் கொடுக்கணும்.
அப்படியா? அப்படிங்களாங்க.
அதனால நான் உழைக்கணும். உழைச்சாதான் என்னால சம்பாதித்து என் தங்கச்சிக்கு தாய் வீட்டு சீதனமாக கொடுக்க முடியும்.
அப்படிங்களாங்க. நீங்க எங்கேயுமே போய் ஒழிக்கவே தேவையில்லைங்க. என்ன திருமணம் செஞ்சுக்கங்க. எங்க வீட்டு தாய் வீட்டு சீதனம் கொடுப்பாங்க, அது உங்க தங்கைக்கு கொடுத்துடலாங்க.
அடடடடடட, நல்ல யோசனை. உனக்கு கொடுக்கும் தாய் வீட்டு சீதனத்தை என் தங்கைக்கு கொடுக்கலான்ற.
ஆமாங்க.
அப்படியே ஆகட்டும். அப்படி இருக்கும்போது இனி என்ன கவலை?
அப்படிங்களாங்க.
இளவரசி, உன்னை பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்குது?
சொல்லுங்க.
செவ்வித ஓடிய உன் பாத நகங்களுக்கு உதிரமே சிகப்பானதால் செந்தூர பூச்சிக்கு செலவில்லை.
ஆஹா,
என்ன பார்க்கிறாய்?
அப்படிங்களாங்க.
முதல் முதலில் உன் முகத்தை கண்ட காதல் கொண்டேன்.
ஆ,
புரிந்த என் மனதிற்கு மூலிகை உன் இதழ் வழியே இறங்க வேண்டும். அதை கண்டு நான் காலமெல்லாம் உன் மடியில் உறங்க வேண்டும்.
அப்படிங்களாங்க. ஆ,
இதை தவிர வேறு என்ன வேண்டும்? இளவரசி, இளவரசி, இப்படியே ஆடி பாடி கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது.
சொல்லுங்க. ஆமாங்க. அப்படியா?
என் தங்கையை பார்க்கணும், புறப்படு போகலாம்.
அப்படியாகட்டுங்க.
அடடாடாடாடாடாடா, இப்பதான் பாதிக்கு பாதியா மனசே சமாச்சு. யார்? ஐயோ, எனக்குதான் ஐயோ. நேரம் இருக்கட்டும், இப்பதான் சந்தோஷமா இருக்கிறேன். இப்போ சென்று கலைச்செல்வி. அடடா, இவ எங்கடா போய் தொலைஞ்சது? அரண்மனைக்கு நான் வந்துட்டேன். சரி, ஏரி வேலைக்கு போய்க்கிறா. டேய், ஏரி வேலைக்கு துட்டே நான் தான் கொடுக்கணும். அரசாங்கம் எங்கிட்ட தான் இருக்குது.
வருங்காட்டு மகாராணிடா வருங்காலத்துக்கு இந்த அம்மா.
ஐயா இருக்கட்டும். சரி, கலைச்செல்வி சந்திக்கலாம்.
டேய்.
சரி, கலைச்செல்வி சந்திக்கலாம். எங்கதான் போயிட்டு கலைச்செல்வி?
அத்தா, உங்களை பார்க்க முடியாதா? உங்களோட அன்பா பேச முடியாதா? உங்களோடு சேர்ந்து இல்லற வாழ்க்கையில நல்ல முறையா வாழ முடியாதா அத்தா? அத்தா.